வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
மார்க்கெட் வந்து எப்படி எந்த ட்ரெண்டில் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். 25,000 டச் பண்ணதுக்கப்புறமா மார்க்கெட் இன்னுமே அந்த 24,500லேருந்து அந்த 25,000 இந்த கேப்குள்ளேயே ரொம்ப நாளாக இருக்கிற மாதிரி இருக்கு. ஸோ மார்க்கெட் இப்போ எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு சார்?
மார்க்கெட்டை வந்து நம்ம சிம்பிளாக பார்க்குறோன்னாக்கா, ஓகே, 24,000 25,000 ஒரு ரேலி போச்சு. 25,000 ரவுண்ட் நம்பர். அதை பிரேக் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கு. அது டிசிஸாக பிரேக் பண்ணி மேலே போகணும்.
ஓகே.
மேலே போகணும்னு என்ன ஆகும்னா அது 26,000 நோக்கி போகும்.
ம்.
26,000 round number. Round நம்பரில் எப்பவுமே செல்லிங் வரும். அங்கேருந்து பரபரப்பாக ஒரு 500 பாயிண்ட் இறங்கும். அது வந்து ரீட்ரேஸ்மெண்ட்னு பேர்.
ஓகே.
நம்ம கரெக்ஷன் நினைச்சு பயப்படக்கூடாது. அந்த மாதிரி டைம்ல நிறைய பேட் நியூஸ் கொடுத்துனே இருப்பாங்க. ஸோ ரீட்ரேஸ்மெண்ட் இப்போ வந்து இந்த லெக்கில் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் லெக்கில் ஆல்மோஸ்ட் ஒரு ஃபுல் 1000 பாயிண்ட்ஸ் போய்ட்டு 23 9th 24 ஒரு ஆல்மோஸ்ட் 1000 பாயிண்ட்ஸ் ரேலி இருந்தது. இந்த லெக்கில் பார்த்தீங்கன்னாக்கா கீழே இறங்கிட்டு 24,462 வந்து அந்த இடத்துல ஒரு 21 டே மூவிங் ஆவரேஜ் அந்த ரேஞ்சில் சப்போர்ட் எடுத்துட்டு 25,079 வரைக்கும் போயிருக்கு.
ம்.
செகண்ட் அட்டம் அடிச்சு மேலே அதுக்கிட்ட போயிருக்கு. ஃபர்ஸ்ட் அட்டம் போயிட்டு கீழே வந்துடுது. திருப்பி செகண்ட் அக்கௌண்ட் போயிருக்கு. செகண்ட் அட்டம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒன்லி 600 பாயிண்ட் தான் ரேலி கொடுத்துருக்கு. பெரிய ரேலி இல்லை. நம்ம லாஸ்ட் டைம் என்ன சொன்னாக்கா results month by May 3rd or 4th week results முடிஞ்சிடும். ரிசல்ட் முடிஞ்சிடும்னாக்கா பெரிய ஈவெண்ட் முடிஞ்சு போச்சு. இனிமேல் மொமெண்டம் வண்டி வந்து 100 கிலோமீட்டரில் போகாது, 50 60ல தான் போகும்.
Okay.
Okay, so next 3-4 weeks market will be sideways, momentum will be less. அடுத்த ரேலி வந்து அடுத்த மூவ் பெரிய மூவ் பார்த்தீங்கன்னாக்கா ஜூலையில் தான் எனக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
இன்பிட்வீன் நடக்குதா எனக்கு தெரியாது. பட் ஜென்ரலாக ஜூலை வந்து result month.
ம்.
So result month நம்ம எப்போ என்டர் பண்ணும்போதும் ஒரு நெகட்டிவாக தான் என்டர் ஆகும். நம்ம பயந்து பயந்து என்டர் ஆகும். அப்புறம் திருப்பி ஒரு பெரிய ரேலி இருக்கும். ஸோ அதனால மார்க்கெட் வந்து இந்த 25,000 கட் பண்ணி மேலே போகணும். பட் அந்த இந்த மாதமே ஆப்ஷன் டேட்டா 26,000 கிட்ட காட்டுச்சு, 26,500 கிட்ட காட்டுச்சு. பட் அங்கே போகுமான்னு தெரியல, டேட்டா வந்து காட்டுச்சு.
ஓகே.
பட் இப்போ முடியும் பட்சத்தில் கம்மிங் ஃப்ரைடே நம்ம ஓரளவுக்கு அடுத்த மாதம் ரேஞ்ச் நம்ம ஓரளவுக்கு நம்ம ஆப்ஷன் டேட்டா வச்சு சொல்லலாம். பட் அது ஒரு என்ட்ரி ஒரு வியூ தான் அது. ஓகே, அதனால மார்க்கெட் வந்து அடுத்த பெரிய மொமெண்டம்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து அடுத்த ஜூலைலேருந்து ஒரு 6 வீக் மொமெண்டம் இருக்கும். அப்புறம் இதுதான் மார்க்கெட் சைக்கிள், இப்படி தான் மார்க்கெட் போயிட்டு இருக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அதனால வந்து நல்ல இந்த குவார்ட்டரில் நல்ல ரிசல்ட்ஸ், இந்த குவார்டர் நல்ல ரிசல்ட், போன குவார்டர் நல்ல ரிசல்ட், ஸ்டாக்கை நீங்கள் சேஸ் பண்ணி வாங்கலாம், இறங்க இறங்க வாங்கலாம்.
ஓகே.
இந்த குவார்டரில் ரிசல்ட் வீக்கு இறங்குதுனாக்கா வாங்கினா டேஞ்சர், அது வந்து falling knife. Okay, So அதனால உங்ககிட்ட இருக்க ஸ்டாக், நான் என்ன சொல்கிறேன், நான் நிறைய சொல்லியிருக்கேன், உங்ககிட்ட ஸ்டாக்கை நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள்.
okay.
மார்க்கெட்டோட ஸ்டாக் நிறைய வாட்ச் பண்ணுறது இம்பார்ட்டன்ட்.
இந்த ரிசல்ட் மந்த் அப்படிங்கிறது ஒவ்வொரு குவார்ட்டருக்குமே ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணாதான் பண்ண போறாங்க. எல்லா கம்பெனிஸ்க்குமே அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். ஸோ இதை ஏன் மார்க்கெட்டுக்கு இவ்வளோ பெரிய விஷயமா இருக்கு சார்?
இது தெரியணும்ல.
ஓகே.
சரி, தெரியணும். இப்போ இது உங்களுக்கு புரிஞ்சதுனாக்கா நீங்கள் பயப்பட மாட்டீங்க.
ம்.
புரியலனாக்கா பயந்துருங்க. 400 பாயிண்ட் என்ன கரெக்ஷன் நம்ம நான் ரீட்ரேஸ்மெண்ட் சொல்லுவேன்.
ஓகே.
நான் ஒரு 1000 பாயிண்ட் ஏறிச்சு. ஸோ 24,935லேருந்து 25,100 வரைக்கும் போச்சு.
ம்.
திருப்பி 24,462 வந்தது. ஸோ இந்த 1100 பாயிண்ட் ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் தான் அது. அப்படியே போயிட்டே இருக்க முடியாதுல்ல.
ஓகே.
ரீட்ரேஸ்மெண்ட் 462 வந்தது. 460 25,079 போச்சு. போன லெக்கில் எவ்வளோ 7000 பாயிண்ட். அப்போ வந்து 100 கிலோமீட்டர் பெர் ஹவரில் போயிருந்தது.
ம்.
இப்போ ரிசல்ட்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ கொஞ்சமாக தான் போகும், கொஞ்சமாக போகும்.
ஓகே.
போர் அடிக்கும் நம்மளுக்கு, ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கும். என்ன மூவ்மெண்ட்டே இல்லையே, மூவ்மெண்ட் இல்லையே, ஃப்ரஸ்ட்ரேட் ஆகும். அப்புறம் சடனாக திருப்பி ஓட ஆரம்பிக்கும். வெயிட் பண்ணலாம், வெயிட் பண்ணலாம், வெயிட் பண்ணலாம். அதனால இந்த மாதிரி மார்க்கெட்டில் வந்து இந்த நெக்ஸ்ட் ஒன் மந்த் வந்து will get very good in opportunity invest.
Okay.
நல்ல ப்ராஃபிட் மேக்கிங் கம்பெனி இறங்குச்சுனாக்கா கண்டிப்பாக நம்ம வாங்கலாம்.
இந்த ரீட்ரேஸ்மெண்ட் ஃபேஸை ஒரு இண்டிவிஜுவல் இன்வெஸ்டரால, ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டரால கரெக்டாக டைம் பண்ண முடியுமா சார்?
சத்தியம் டைம் மார்க்கெட்டில் டைமே பண்ண முடியாது.
Okay.
Retrace வருதுன்னு தெரிஞ்சுக்கலாம். டைம் பண்ணுறது எப்படின்னாக்கா, சி அதாவது ஒரு அது வந்து அது நம்ம பேசணும்னா ட்ரேடர் ஆகிடுவாங்க எல்லாரும்.
Okay.
So 20 last டைமே 20 day moving 424,462 cut பண்ணிட்டு, அப்போ 20 day moving average 500 600 கிட்ட அதை கட் பண்ணி மேலே போயிடுச்சு. இப்போ வந்து 20 டே மூவிங் ஆவரேஜ் வந்து 600 கிட்ட இருக்கு. ஓகே, 619 620 கிட்ட இருக்கு. ஸோ அது வரைக்கும் போய் டெஸ்ட் பண்ணிட்டு வரலாம். ஸோ 619 கீழே க்ளோஸ் ஆச்சுன்னா ஒரு வீக் நினைக்கலாம். ஃபர்ஸ்ட் சிக்னல் வந்து ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம 21 இந்த market trend up, market trend up, 21 day moving average மேலே இருக்கு, அதுக்கு கீழே 50 மூவிங் ஆவரேஜ் இருக்கு, அதுக்கு 100 டே மூவிங் ஆவரேஜ்.
Okay.
இது பர்ஃபெக்ட் ஃபார்மேஷன். இந்த ஃபார்மேஷன்ல நம்ம மார்க்கெட்டை பார்த்து பயந்தோம்னாக்கா ஒண்ணுமே பண்ண முடியாது.
Okay.
Okay, so first ஒரு correction, ஒரு ஸ்மால் கரெக்ஷன் ஒரு புல் பேக் வருதுனாக்கா 21 day moving average cut ஆகும். கட் ஆகிட்டு என்ன பண்ணும், 50 டேல நிற்கும். சம்டைம் 50 டேலேருந்து அங்கேருந்து டேக் ஆஃப் ஆகும்.
Okay.
Okay, sometimes 100 days வரைக்கும் அங்கேருந்து டேக் ஆஃப் ஆகும். But last time 21 days take off ஆயிருக்கு. பட் இது நமக்கு தெரியணும், நம்ம எங்கே வந்து நிற்கணும்னு பார்க்கணும். சம்டைம்ஸ் ஒரு before big move it can come to 50 day moving average and take from there. So அதனால வந்து 20 டே மூவிங் ஆவரேஜ் நிற்குதா, அட்லீஸ்ட் சார்ட்டில் 20 day moving average, 50 day moving average, charting.comனு ஒன்று இருக்குது. அதில் க்ளீனாக 20 days, 50 days, 100 days நீங்கள் பிளாட் பண்ணலாம். நீங்களே அந்த குழந்தை மாதிரி பிளாட் பண்ணிக்கலாம். <clears throat> Plot பண்ணிட்டு நீங்கள் பட் ஆனால் என்னன்னாக்கா சார்ட் பார்த்தா ட்ரேடராக மாறிடுவீங்க.
Okay.
Investor ட்ரேடராக மாறவே கூடாது. அதுதான் ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு. ஏன்னா நீங்கள் 21 டே மூவிங் கீழே க்ளோஸ் ஆக்ஷன் வித்துருவீங்க, அடுத்த நாள் 10% மேலே போகும்.
ம்.
அப்புறம் அந்த ஸ்டாக் விட்டுறீங்க, அங்கே டபுள் ஆகும் ஸ்டாக்.
ஓகே.
ஸோ இது வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக பார்க்கணுமே தவிர இதை பேஸ் பண்ணி ரீட்டைல் இன்வெஸ்டர் பெரிய ட்ரேட் எடுக்கக்கூடாது.
ஓகே.
ஸோ இதனால இதெல்லாம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் பார்க்கும் பட்சத்தில் நம்ம ஃபஸ்ட்டு வந்து அக்டோபர்லேருந்து ஆரம்பித்த டவுன் ட்ரெண்ட் வந்து ஆல்மோஸ்ட் பிப்ரவரியில் முடிஞ்சு போச்சு.
அப் ட்ரெண்ட் கன்ஃபார்ம் ஆகிறது வந்து ஏப்ரல் தான் கன்ஃபார்ம் ஆச்சு. ஸோ இப்போ நம்ம அப் ட்ரெண்டில் இருக்கணும்னு நம்ம தெரியணும். ஓகே, அதுதான் ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம்.
மார்க்கெட் ஒரு நல்ல ஃபார்மேஷன்ல இருக்கு அப்படிங்கறத சொல்லிட்டீங்க. இன்னொரு பக்கம் கோல்டு மார்க்கெட்லயும் ஒரு கரெக்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கறத தொடர்ந்து பேசிட்டே இருந்தீங்க. கோல்டுலயும் இப்போ ஒரு சின்ன கரெக்ஷன்ஸ் பார்த்தோம். ரொம்ப சின்ன கரெக்ஷன் தான், ஆனாலும் கூட அந்த சரௌண்டிங்ல தான் இருக்கிறத பார்க்க முடியுது. கோல்டு மார்க்கெட்டோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு சார்?
ஸோ எப்பவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அப் ட்ரெண்ட் சைட் வேஸ், ஒரு அப் ட்ரெண்டில் இருக்கும்போது அப் ட்ரெண்ட் போகும், retracement sideways up trend. Down ட்ரெண்டில் இருக்கும்போது புல் பேக், கீழே இறங்கும், இறங்கிட்டு பவுன்ஸ் பால் மாதிரி பவுன்ஸ் ஆகும்.
Okay
அதுக்கு பேர் டெட் கேட் பவுன்ஸ்னுவாங்க. கீழே தொப்புன்னு போட்டால் ஒரு ஒரு அடி மேலே போகும். அதுதான் டெட் கேட் பவுன்ஸை வந்து நம்ம வந்து ஃப்ரெஷ் பை நினச்சிக்க முடியாது. நிறைய பேர் பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் மேலே வித்துட்டு கீழே கவர் பண்ணுவாங்க, பெரிய லெவலில் கவர் பண்ணுவாங்க.
okay
so வந்து அங்கே ஒரு டெட் கேட் பவுன்ஸ் இருக்கலாம். ஓகே, ஸோ அதனால வந்து stock market in up trend, gold is in down trend. Gold in down ட்ரெண்டுக்கு என்ன ரீசன்னாக்கா mean reversion more than 30% return கொடுத்துருச்சு.
okay
இனிமேல் கீழே இங்கேருந்து கீழே கூட வரக்கூடிய ப்ராபிலிட்டி தான் அதிகம்.
okay
இங்கேருந்து மேலே போகிற ப்ராபிலிட்டி ரொம்ப, அன்லெஸ் ஒரு வார் டச் வாரெலாம் நடக்கூடாது, எல்லாரும் காலியாயிடும். ஸோ ஏதாவது ஒரு கோவிட் மாதிரி அந்த மாதிரி ஒரு மார்க்கெட் விரும்பாத ஒரு நிகழ்வு, மார்க்கெட்டுக்கு தெரிஞ்ச நிகழ்வு நிறைய இருக்குது. ட்ரம்ப்பு, இது ஃபெட் ரேட் ஹைக்கு, இதெல்லாம் மார்க்கெட்டுக்கு தெரிஞ்ச நிகழ்வு, வருஷக்கணக்காக பார்த்துட்டு இருக்கோம். அதை இப்போ இந்த புதுசாக என்ன தெரியுமா ஆரம்பிப்பாங்க, ரெயின்ஃபால் பற்றி பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஜூன் மாதம் ஆயிடுச்சுனாக்கா, மே என்னக்கா ரெயின்ஃபால் ப்ரிடிக்ஷன் பற்றி அதை பேஸ் பண்ணி பண்ணுவாங்க.
okay
rainfall நல்லா இருந்தோ நல்லா இல்லையோ, எந்த ஸ்டாக்லாம் ரெயின்ஃபால் நம்பி இல்லையோ அதெல்லாம் மேலே போகும்.
okay.
So அதனால் வந்து ஒவ்வொருத்தரையும் வந்து ஏதாவது ஒரு ஈவெண்ட் வந்துட்டே இருக்கு நம்மளுக்கு. ஸோ அதனால் வந்து நம்ம மார்க்கெட்டை லாங் ரன்ல நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஆவரேஜ் 15 to 16% return, அவ்வளோதான். nifty வந்து அந்த ரிட்டர்ன் கீழே மைனஸில் இருக்குது இப்போ. அதான் இங்கேருந்து மேலே போய் தான் ஆகணும்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.